பார்த்தீங்களா காரில் போகிறத? டேய், தமிழ் தேசியம் பேசுகிறவன்லாம் துண்டறிக்கை கொடுத்துக்கிட்டு நன்கொடை சீட்டு வசூலிச்சுக்கிட்டு பஸ் பேருந்தில் போய்கிட்டு இந்த சோழனா போயிட தெரியணும், தேஞ்ச செருப்பு போட்டுக்கிட்டு சித்தனும் பிச்சைக்காரனா வந்தவனெல்லாம் விலை உயர்ந்த கார்களை பங்களாக்கள் கட்டி வாழணும். அப்படி தமிழ் தேசியம்னா அது ஒரு பிச்சைக்கார இயக்கம் அப்படின்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். அவர் நினச்சிக்கிட்டு இருந்தான். அது எப்போவுமே உங்களுக்கு உண்மையிலேயே இந்த நிலத்தில் இருந்திருக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தான். அது ஒன்று தான் உண்மை. இந்தியமுங்கிறதும் கற்பிதம், திராவிடம்ங்கிறதும் கற்பிதம், அது ரெண்டும் கற்பிதம். என் தம்பி சொன்ன மாதிரி மாநில தன்னாட்சி தன்னாட்சியெல்லாம் சும்மா வெறும் சொல்லாட்சியில் தான் இருக்குது. பூரா ஏமாற்று, பூரா ஏமாற்று. ஐயா வெங்கட்ராமன் அவர்கள் சொன்ன மாதிரி மபொசி அவர்கள்லாம் பேசி எல்லாம் பேசி அவங்க ஒரு தடவை நம்ம அண்ணாச்சி சொல்கிறாப்புல, எந்த அண்ணாச்சின்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், எங்கள் ஐயா சொன்ன மாதிரி ஒட்டு தின்னேன் அது எதோ என்ன சொல்லிட்டாப்புல, நாங்கள் மாப்போசியே பார்த்துட்டோம், சீப்பா ஆதித்தனாரே பார்த்துட்டோம், சீமானா பார்க்க மாட்டோமான்ட்டாப்புல. நீ மாப்போசியை பார்த்துட்ட, மா சீப்பா ஆதித்தனா பார்த்துருக்க, சீமானையும் மணியரசனையும் பார்க்கல இல்லை. உடனே ஒரு கறி வச்சிருப்பான், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. இப்போ பிறந்த நாள் ஆர்எஸ்எஸ் கைக்கூலிக்கு தான். நாக்பூரினுடைய என்ன சொல்கிறது அது உறுப்பினர். அவங்களுக்கு கடைசி புகலிடம். பெரியார் எப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா, வள்ளுவன்னு சொல்லுங்கள், திருக்குறள் வள்ளுவன்னு சொல்லுங்கள், அவன் பார்ப்பன கைக்கூலி. தொல்காப்பியன்னு சொல்லுங்கள், அவன் ஒரு ஆரி அடிமை. அவ்வையை சொல்லுங்கள், அழுக்கு முட்டை. பத்து நாள் குளிக்காத பாண்டல் சொல்லுது அவ்வை அழுக்கு முட்டை. ஐயோ, எதை சொன்னாலும் ஒரு கருத்து. தமிழ் தமிழர்னா பிரிவினைவாதம், பாசிசம், அதெல்லாம் ஆகுமா, இதெல்லாம் அதெல்லாமா, இது திராவிடம் இல்லை என்றால் அரசியல் செய்ய முடியாது, அது செய்ய முடியாது, இது செய்ய முடியாது, திராவிடம் இல்லை என்றால் இங்கே ஒன்றும் இல்லை, பெரியாரை சொல்லாமல் இங்கே அரசியலே இல்லைன்னா. நாங்களும் வந்து பதினஞ்சு வருஷமாக பெரியாரையும் சொல்லலை, நீ வந்து இந்தியமும் சொல்லலை, திராவிடமும் சொல்லலை, நீ தடை செய்ய வச்சுப்பட்டு தீவிரவாதின்னு சொன்ன தலைவனை தலைவனாக எடுத்து நீ வந்து அந்த புலிக்கொடியை எடுத்து அதையே இந்திய தேர்தல் ஆணையத்தில் போய் பதிவு செஞ்சுக்கிட்டு வந்து நீனும் தேர்தலுக்கு ஒரு சின்னத்தை கொடுத்து பார்த்த, நாங்களும் அதை பற்றி க மைக்கோ கைக்கோ எதையோ ஒரு பைக்கோ தூக்கிட்டு நாங்களும் அது தொடப்பக்கட்ட விளக்கு மாதிரினாலும் நாங்கள் போகிறதுன்னு தயாராகிட்டோம்ல. வந்து எடுத்து சண்டையை போட்டு ஒரே ஒரு ரூபாவோட ஓட்டு கொடுக்காம தனிச்சு நின்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை வாங்கி மூன்றாவது பெரிய கட்சியாகி மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாக தமிழ் தேசியம் வந்திருக்குன்னா தத்துவம் வலிமையாக இருக்கு.